வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுநூத்தி பத்தொன்பதாவது புகழாகும். பொதுவான பண்ணாகும். தனன தத்த தந்த தனன தத்த தந்த தனன தத்த தந்த தனதான. இருவர் பெற்று கொஞ்சி மகிழ பிறப்பதென்றோ இனிமை பட்டதென்றும் வளர்வாக. இளமை தொட்டு வந்த பருவத்திற் சுகங்கள் இதமுற்றுக்கும் வந்து மடவார்கள். பரவி பக்கம் நின்ற பொழுதில் சிக்கலென்ற பல உற்றிட்டு நெஞ்சம் அலை மோது பலரற்ப சொல் கண்டு விகழ தக்கதென்றும் பத புட்பத்தை தண்ட நீடுவேனோ உன் பத புட்பத்தை தண்ட நீடுவேனோ. அருமை பத்தி கொண்டு தொழுத பத்தரன்ப தரிய பக்கம் வந்து திகழ்வோனே. ஆயனை குட்டி கன்று சிறை தப்ப நின்ற அரணில் சுத்த செஞ்சொல் பகர்வோனே, அரணில் சுத்த செஞ்சொல் பகர்வோனே. பெருமை கெட்டலைந்த சுரரச்சத்தை வென்று பின் அரக்கர் குலங்கள் மடிவாக பெரிய சித்திலன்ற மரிட பிறக்கும் இன்ப பிறவி பெற்ற எந்தை பெருமாளே, பிறவி பெற்ற எந்தை பெருமாளே. முருகா முன்வா ஏழைக்கும் அன்புக்கும் இறங்கி வா முருகா.